திருப்பூர் ராஜ்மோகன் அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பணநாயகத்தை வீழ்த்தி ஈரோடு கிழக்கில் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவோம் என்கிற முழக்கத்தோடு தேர்தலை எதிர்கொள்கிற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு உச்சபட்ச அடக்குமுறையை ஏவிவிட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம் தெரியுமா? இத்தனை ஆண்டு காலம் தமிழர்களை ஏமாற்றுவதற்கு அவர்கள் கையில் எடுத்திருந்த மாய பிம்பமான பெரியார் என்கிற மூத்தர சட்டியை ஒரே அடியாக அடித்து உடைத்ததன் சமூக நீதிக்கான முதல் குரல் எங்கிருந்து வந்தது தெரியுமா? இந்த கருணாநிதி, அண்ணாதுரை, ஈவே ராமசாமி நாயக்கர் இவர்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பு 1891வது ஆண்டு நீலகிரி மாநாட்டிலே காத்தவராயன் என்கிற எங்கள் பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் தான் சாதிய இடப்பகிர்மானத்திற்கான இந்த முதல் முழக்கத்தை முன்வைத்தான். நாடு விடுதலை பெறாமல் அடிமைப்பட்டு கிடந்த காலத்திலேயே வெள்ளைக்காரன் ஆதிக்கத்தில் இருந்த பொழுது மதராஸ் மாகாணத்தின் மைய மண்டபத்தில் நின்று சாதிய இடர்பாடுகளை ஒழித்து சமநீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்று முழங்கினான் எங்கள் பாட்டன் அயோத்திதாச பண்டிதர். அவன் தான் தமிழ் இனத்தின் பெரியாரு. அவர்தான் பெரியார். யார் பெரியார்? நாங்க தான் தமிழ்நாடுன்னு பெயர் வச்சோம். பெரியார் இல்லைன்னா, அண்ணா இல்லைன்னா, கருணாநிதி இல்லைன்னா தமிழ்நாடுன்னு பேர் இல்லைன்னு சொன்னா இமிழ் கடல் வேலையை தமிழ்நாடு ஆக்கி என்று உங்க கருணாநிதி, அண்ணாதுரை, இந்த ஈவே ராமசாமி இவர்கள் எல்லாம் தோன்றுவதற்கு முன்பு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் பதிவு செய்கிறார். எவனை பார்ப்பனன் என்று இவர்கள் சொன்னார்களோ, பாம்பையும் பார்ப்பனனையும் கண்டால் பாம்பை விட்டுவிடு, பாப்பானை அடி என்றார்கள். அந்த பார்ப்பனையினை தோன்றினாலும் கூட தமிழுக்காக செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே பாடுனா எங்கள் பாட்டன் பாரதி. அவன் தாண்டா தமிழ் இனத்தின் பெரியார். தமிழர் நிலத்திற்கான எல்லையை வரையறுத்து கொடுத்தான், வரையறுத்து கொடுத்தான். செந்தமிழ் நாடுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒதுங்கல, ஒதுங்கல. பட்ட மாவளன் குன்றம் வரைக்கும் தமிழ்நாடு பரவி கிடந்ததுன்னு சொன்னான் எங்கள் பாட்டன் பாரதி. அவன் இந்த நிலத்தினுடைய பெரியார். பெரியார் சமூக நீதி, சமூக நீதி என்று பேசுகிறார்கள் அல்லவா? இந்த சமூக நீதியை அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்கான குரலாக எழுந்த முதல் குரல் யாருடைய குரல் தெரியுமா? எங்கள் தாத்தா ரெட்டமல சீனிவாசனின் குரல். எந்த சொல் உன் மீது இழி சொல்லாக வந்து விடுகிறதோ அந்த சொல்லையே எழுச்சி சொல்லாக மாற்றி கடிறானா. நீ பறையன் சொன்னா ஆமாண்டா ஆமாண்டா நான் பறையன் சொல்றேன்னு சொன்னா அவன் தான் தமிழ் இனத்தின் பெரியார். எத்தனை எத்தனை பெரியார்கள் எத்தனை பெரியார் தோன்றிருக்கான் தெரியுமா? அத்தனை பெரியார்களின் வரலாற்றையும் இவன் மழுங்கடிக்கிறான், மழுங்கடிக்கிறான். வேட்டிய துண்டை இடுப்புல கட்டாத என்று சொன்ன பொழுது தலையில கட்டா துண்டு அவுத்து எங்கள் ஐயன் வைகுந்தன் தமிழர்களுக்கென்று தனித்த மார்க்கத்தை ஐயா வழி மார்க்கம் என்று உருவாக்கி தமிழரை தலைநிமிர செய்தார் எங்கள் ஐயா வைகுந்தர். அவர் இந்த தமிழர் நிலத்தின் பெரியார். இப்படி எண்ணற்ற பெரியார்கள் தமிழ் நிலத்தில் தோன்றியிருந்தாலும் அவர்களை எல்லாம் மழுங்கடித்து விட்டு ஈவே ராமசாமி நாயக்கர் தான் இந்த நிலத்தின் பெரியார் என்று சொல்லுகிற பொழுதுதான் எங்களுக்கு கோபம் வந்தது. எம் இனத்தை மட்டுப்படுத்த நினைக்கிறீர்கள் என்று அதை உடைத்தெறிகிறோம், உடைத்தெறிகிறோம். பெரியார் சொன்னது இத்தனை கோபம் வருதுல்ல இவனுங்களுக்கு, இத்தனை கோபம் வருதுல்ல. இதே கோபம், இதே கோபம் இந்த நிலத்திலே என் அன்பிற்கினிய சொந்தங்களே, கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவனை படுகொலை செய்த பொழுது கொந்தளிக்காத இவர்கள், கொந்தளிக்காத இவர்கள். நாட்டினுடைய முதன்மை பல்கலைக்கழகமான அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு அநீதி இழைக்கப்பட்ட பொழுது கொந்தளிக்காத இந்த காந்தி, காந்தி முன்னாடி பேர் என் பாட்ட பேர் வருது அதனால சொல்ல, இந்த ஈனப்பய காந்தி அன்னைக்கு பேசியிருக்கணும், அன்னைக்கு பேசியிருக்கணும். பேசலையே, பேசலையே. எங்கள் சீமானை பற்றி தரக்குறைவா பேசிட்டு இருக்கிறான் இந்த ராசு காந்திங்கிற ராஸ்கல். ராஜீவ் காந்தி, மிஸ்டர் ராஜீவ் காந்தி, மரியாதையா பேசிக்கோ. உனக்கு வாய்ப்பு கொடுத்து உன்னை அரச உன்னை மேடையேற்றி பேச வைத்து அழகு பார்த்து உன்னை மிகப்பெரிய உயரத்திலே கொண்டு போய் உட்கார வைத்தது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். கூத்துப்பட்ட கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தெரியாதவனுக்கு சொல்றேன். சினிமா துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் சிறந்து விளங்குகிறவருக்கு கூத்துப்பட்டறையிலிருந்து எடுத்துட்டு வருவாங்க. கூத்துப்பட்டறையில் செயல்பட்டவன் பயிற்சி பெற்றவனுக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க. அதுபோல் Naam Tamilar என்கிற அரசியல் பட்டறையில் பயிலுகிறவனுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய கிராக்கி. 70 ஆண்டு கால அரசியல் சாம்ராஜ்யம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருந்தும் திமுகவை வழிநடத்த Naam Tamilar என்கிற பட்டறையில் இருந்து வெளியே வந்த ராஸ்கல் ராஜீவ்காந்திக்குத்தான் வாய்ப்பு கொடுக்கிறார்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலை என்னவாக இருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய உறவுகளே, நான் 15 ஆண்டு காலத்தை கடந்திருக்கிறேன் Naam Tamilar கட்சியில். எனக்கு மிக்க பெருமையாக இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் எங்க அண்ணன் கூட நின்று ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டது கிடையாது. 15 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் நான் சின்ன பையனா கட்சிக்குள்ள நுழைஞ்சேன். தம்பின்னு கூப்பிட்டாங்க, இன்னைக்கு அண்ணன் ஆயிட்டேன். இன்னைக்கு வரையும் எங்க அண்ணன் கூட நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்ளவில்லை. ஆனாலும் செந்தமிழன் சீமான் சிந்துகிற அரசியலை கையில தாங்கி நிற்கிறோம், தாங்கி நிற்கிறோம். அதற்கு காரணம் எங்கள் அண்ணன் எங்களிடம் கொண்டிருந்த பற்று, இந்த எங்கள் அண்ணன் கொண்டிருக்கிற இனத்தின் மீது கொண்ட பற்று, மொழியின் மீது கொண்ட பற்று, அதை நாங்களும் தாங்கி பிடிக்கிறோம். எத்தனை பேர் வந்தாலும் நாம் தமிழர் கட்சியை அடக்க முடியாது, ஒடுக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. 10 தடவை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிதல் ஒரு முறை தானடா, சிரித்துக் கொண்டே செருக்களம் வாடா என்கிற ஈழத்து கவிஞனின் வரிகளை தொட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.